السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. எல்லா புகழும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. இன்னும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் தபா தாபிஈன்களின் மீதும், இன்னும் இறைநேச செல்வர்களின் மீதும், அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்கால வரசத்துல் அன்பியாக்களின் மீதும், அல்லாஹ்வுடைய இன்னும் சர்க்காருடைய நேசத்தை பெற்றுக்கொண்டிருக்கும் நம்முடைய உஸ்தாத்மார்களின் மீதும், உஸ்தாத்மார்களின் நேசத்தை பெற்றுக் கொண்டிருக்கும் மாணவ செல்வர்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிகழட்டுமாக. அன்பானவர்களே, உண்மையில் இஸ்லாத்தின் வேர்களின் ஆணிவேர்களாக திகழ்ந்தார்கள் எம்மருமை பத்ரு சஹாபாக்கள். ஒரு மரத்திற்கு அதனுடைய ஆணி வேர்தான் ஆதார சுருதி. அதை போல இன்று வரை 180 கோடி முஸ்லிம்களின் ஆணி வேர்களாக திகழ்வது பத்ரு சஹாபாக்களே. குர்ஆன் பத்ருடைய நாளை யௌமுல் ஃபுர்கான், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் வேறுபாடு காட்டிய நாள் என்று கூறுகிறது. பத்ரு போர் உருவானதின் காரணம் என்னவென்று பார்த்தால், அபூ சுஃபியான் அவர்களுடைய தலைமையில் 1000 ஒட்டகங்களில் ஆயுதங்களும் தளவாடங்களையும் ஏற்றிக்கொண்டு மக்காவை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். எப்போது இந்த செய்தி நபி அவர்களுடைய செவியை அடைந்ததோ அப்போதே 313 பேர்களுடன் வெறும் 2 குதிரைகள் 70 ஒட்டகங்களுடன் பத்ரை நோக்கி கிளம்பிவிட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை அறிந்த அபூ சுஃபியான் அவர்கள் உடனடியாக மக்காவிலிருந்து உதவிப்படை அனுப்புமாறு தூது அனுப்பிவிட்டார். அப்போது அபூ ஜஹல் 1000 பேர்களை கொண்ட மிக பெரும் படையை திரட்டி கொண்டு பத்ரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போது போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்பட்டதின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களான முஹாஜிர்களிடத்திலும் அன்சாரிகளிடத்திலும் ஆலோசனை செய்கிறார்கள். முஹாஜிர்கள் எல்லாம் துடி துடிக்கிறார்கள்.
போர் செய்யலாம் செய்யலாம் என்று. அன்சார்கள் அமைதியாக இருக்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வியில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அப்போது அன்சார்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் கடலில் குதி என்று சொன்னாலும் நாங்கள் குதிக்க தயாராக இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நீங்களும் உங்களுடைய ரப்பும் சென்று சண்டையிடுங்கள், நாங்கள் வரமாட்டோம் என்று கூறியது போல் நாங்கள் கூற மாட்டோம். எங்களுடைய உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை உங்களுடைய முன்னும் பின்னும் வலமும் இடமும் என்று உங்களை பாதுகாப்போம் என்று வீர முழக்கமிட்டனர் நண்பர்களே. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மகிழ்ந்து பாய்ந்து செல்லுங்கள், வெற்றி நமதே என்று சுப செய்தி கூறினார்கள். இப்போது முதலில் அந்த பத்ரு போருடைய ஆரம்பத்தில் 3 பேர்கள் அன்சாரிகளில் அக்கால வழக்கப்படி ஒரு 3 நபர்கள் முதலிலும் சில நபர்கள் முன்னாடி சென்று சண்டையிடுவார்கள், பிறகுதான் போர் ஆரம்பமாகும். அதே போல அன்சாரிகளில் இருந்து மூவர் செல்கிறார்கள். சென்றால் அவர் அப்போது முஹாஜிர்கள் கூறுகிறார்கள், எங்களிடத்திலிருந்து எங்களுடனே பழகி இத்தனை வருடம் எங்களுடனே இருந்து உங்களுடன் எங்களை ஏமாற்றியவாறு உங்களிடத்தில் முஸ்லிமானார்களே, அந்த முஹாஜிர்களை வர சொல்லுங்கள் என்று. உடனே அலிரலில் உடனே முஹாஜிர்களிலிருந்து மூவர்களான ஹம்சா ரலியல்லாஹுவும் இன்னும் இரு சஹாபிகளும் செல்கிறார்கள். அவர்கள் அமைதியாக இல்லாமல் யாரை அழைத்தார்கள்? ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். உடனே இரு சஹாபாக்களும் இரு காஃபிர்களை வெட்டி கொள்கிறார்கள். உபைதா ரலியல்லாஹு அவர்கள் மட்டும் அவர்களும் ஒரு காஃபிரும் சண்டையிடுகிறார்கள். அதில் இருவருக்கும் பலத்த காயம் ஏற்படுகிறது. அப்போது ஹம்சா ரலியல்லாஹுவும் உடனிருந்த சஹாபியும் அவர் அந்த காஃபிரை வெற்றி கொண்டு உபைதா ரலியல்லாஹு அவர்களை தூக்கி தூக்கி வருகிறார் நண்பர்களே. அப்போரில் சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய தம்பி உமைர் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு 16 வயதாக இருக்கும் போது இஸ்லாத்திற்காக உயிர் விட துணிந்தார்கள் நண்பர்களே. அவர்கள் நேரடியாக வந்தால் ரசூலுல்லாஹ் நம்மை துரத்தி அனுப்பிவிடுவார்களே என்று கூறி அந்த பத்ருடைய அந்த முஸ்லிம்களுடைய கூட்டத்தில் ஒளிந்து ஒளிந்து வருகிறார்கள், ஒளிந்து ஒளிந்து வருகிறார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணில் தென்பட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என்று கூறுகிறார்கள். அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். எதற்காக அழுகிறார்கள்? இஸ்லாத்திற்காக தன்னுடைய உயிரை விடுவதற்காக அழுகிறார்கள் நண்பர்களே. அப்பேற்பட்ட வீரமிக்கவர்களாக இருந்தார்கள். பிறகு போர் ஆரம்பித்தவுடன் சஹாபாக்கள் எல்லாம் சஹாபாக்கள் எல்லாம் சஹாபாக்களுடைய அந்த ஆக்ரோஷமான தாக்குதலை தாங்க முடியாத அந்த காபிர்கள் புறமுதுகு காட்டியவாறு அல்லாஹ் தாலா கூறியபடியே செல்கிறார்கள். அஹத் அஹத் என்ற சப்தத்துடனே செல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானம் பூமி அளவு உள்ள மிக பெரிய விசாலமான சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். நண்பர்களே, இப்போரில் முஆவிதர் ரலியல்லாஹு முஆவிதர் ரலியல்லாஹு முஅவ்வித் ரலியல்லாஹு என்று இரு சிறுவர்கள், அவர்கள் நம்முடைய ரசூலை ஏசிய அந்த அபூஜஹலை நான் தான் வெட்ட வேண்டும் என்று உறுதி கொண்டு செல்கிறார்கள் நண்பர்கள். சென்று அபூஜஹலை கொண்டு வீழ்த்துகிறார்கள். அந்த போரில் முஅவ்வித் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாகி விடுகிறார்கள் நண்பர்களே. இந்த போரில் அதிகமான சிறுவர்கள் தான் கலந்து கொள்கிறார்கள். எனவே இதில் உள்ள இந்த பத்ரு போரில் உள்ள அந்த சஹாபாக்களின் வீரத்தை நமக்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.